Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா வேலை தேடி வெளியில் கிளம்புறாரு. ஆனால் கையில் காசு இல்லைங்கிறதுனால மகா கிட்ட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. மகா வந்து குளிக்க போயிருக்கிறதுனால அப்படியே வெயிட் பண்ணி உட்காந்துருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா கோடீஸ்வரி வந்து அப்படியே டீ கொடுத்துட்டு நைஸாக காசு வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்து தசரதன், அதாவது மகாவோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து காசு வச்சுட்டு போகிறாங்க. அடுத்து பிரபா வந்து காசு வச்சுட்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் அவங்களோட பாசத்தில் எல்லாம் அங்கங்கே காசு வச்சுட்டு போகிறாங்க. அடுத்து மகா வராங்க. மகா வந்து அப்பயே நான் அவங்க மொபைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எந்திரிக்கும் போது பார்த்தா ஃபைலுக்குள்ளாக இருந்து பாக்கெட்டுக்குள்ளாக இருந்தெல்லாம் காசு உழுவுது. அதுக்கப்புறம் தான் யோசித்து பார்த்தா தெரியுது மகாவோட அம்மா வந்தது, அப்பா வந்தது, பிரபா வந்ததெல்லாம் இந்த அளவுக்கு நீங்கள் பாசம் காட்டுறீங்க, இதுக்கெல்லாம் நான் அதாவது என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குட்டியாக ஒரு ரொமான்ஸ் பண்ணிட்டு இப்போ வேலைக்கு கிளம்புறாங்க. அங்கே போய் ஆஃபீஸில் போயிட்டு இவர் புதுசாக அந்த அதாவது மண்பானை செய்கிறதுல வந்து டிசைன்லாம் பண்ணுறதெல்லாம் சொல்லி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து சூர்யா, விபி ஜுவல்லர் சூர்யா, இவர் மேலே நிறையா மோசடி வழக்கு இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ சூர்யா அதெல்லாம் காதில் கேட்டுட்டு போயிடுறாரு. மொத்தத்தில் கௌதம், சித்ரா இவங்கெல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மகாவும் நிறைய வேலை தேடுறாங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து என்ன வேலை தேடுறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு முதலீடு இல்லாத வேலை என்ன கிடைச்சாலும் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி மகா ஒரு பக்கத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யா வேலைக்கு போயிட்டு வராரு. ஏற்கனவே மகா சொல்லியிருந்தாங்களா வீட்டில் இருக்க அந்த பைக்கை சர்வீஸ் பண்ணி வைக்கிறேன்னு, அதை வந்து பிரபா வந்து கொடுக்குறாங்க. இப்போ அப்படியே சூர்யாவுக்கு ஒன்றுமே புரியல, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ரொம்ப யோசனையோட இருக்காரு. நைட்டு பார்த்தா அப்படியே வெளியில் ஓலாத்திக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ மகா ஏங்க இன்னும் தூங்கலையா என்ன அதுன்னு கேட்கும்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னா சூர்யா நிறைய ஐடியாஸ்லாம் சொல்கிறார். அந்த மண்பாண்டத்தை வச்சு என்னென்ன பண்ணலாம், எப்படி அந்த அதை வந்து புதுசாக இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு கொடுக்குற மாதிரி என்ன அதை மாடுலேஷன் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம்லாம் யோசித்து பேசிட்டு அப்புறம் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ மகாவோட வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ சூர்யாவோட வீட்டில் இருக்கவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. தாத்தா பாட்டி அங்கே சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இப்போ சூர்யா வந்து அவரோட ஐடியாஸ் எல்லாத்தையும் சொல்கிறாரு. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்றைக்கான எபிசோட் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க, எப்படி நம்மளுடைய அந்த விளையாட்டு பொருள்கள்லாம், சாப்பிட்ற பொருள் எல்லாம், பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிலாம் இருந்துச்சு, இப்படிலாம் இருக்கிறதுல நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதெல்லாம் சூர்யா சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தோன்னா எல்லாருமே வாங்குவாங்க, இந்த பிஸ்னஸும் ரொம்ப சூப்பராக போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாவும் சொல்கிறாரு. அது சம்மந்தமாக ஒரு மான் ஒன்று செஞ்சுருக்காரு அத்தி மரத்து அந்த இதில். அதை பார்த்தோம் அப்படின்னா அதை வாங்கி பார்த்தோன்னா எல்லாருமே சந்தோஷமாக பார்க்குறாங்க. இப்போ இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அதாவது ரொம்ப மூஞ்சி சுழிச்சு வச்சுட்டு இருக்க ஒரே ஆள் யாருன்னு பார்த்தா அனாமிகா தான். ஆனால் இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக சூர்யா பேசி முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கை தட்டி சூர்யாவை பாராட்டுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for.